இப்படியே கிணத்துல போட்ட கல்லாட்டம் இருந்தா என்னங்க அர்த்தம்? இஸ்லாமியர்களோட பேரரண் அதிமுக யாரு? எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சர் நான் தான். அப்புறம் சிஏஏக்கு எதிராக நாங்க தான் முதல் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம். யாரு? நடிகர் விஜய், தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சர். முருகனை எல்லாம் உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க முடியாது. எங்க அப்பன் எங்க தாத்தன் தமிழ் கடவுள் யாரு? அண்ணன் சீமான், தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சர் நான் தான். ஆனா இப்ப வரைக்கும் வாயே திறக்கல திருப்பரங்குன்ற விஷயத்துல. நேத்து பொழுதோட குளிருக்கு எதமா பெட்ஷீட் போத்தி படுத்தவங்க இன்னைக்கு மத்தியானம் மணி பன்னெண்டாயிடுச்சு, எழுந்திருச்சு வந்து வாயே திறக்கல. நியாயமானு சொல்லுங்க விஜய். நீங்க தானே இந்த பக்கம் ஒரு இஸ்லாமிய பெண், இந்த பக்கம் ஒரு இஸ்லாமிய பெண்ணு நடுவுல உட்கார்ந்து சாப்பிடுறவரு. இது சரியான்னு நீங்க சொல்லணும் இல்லையா? அதாவது ஒன்னா விளக்கேத்த வந்த கும்பல் சரின்னு சொல்லணும், அப்படி இல்லைன்னா விளக்கேத்த வந்த கும்பலை அடக்கி நெஞ்சுரத்தோடு அப்புறப்படுத்திய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய செயலையாவது சரின்னு சொல்லணும். இப்படி எதுவுமே சொல்லாம நீங்க எதுக்குங்க எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவர்? தமிழ்நாட்டினுடைய இறையாண்மைக்கு, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்திற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நேத்து அந்த கும்பல் கொடுத்திருக்கு. வாயே திறக்காம இவ்வளோ சாதுரியமா அரசியல் பண்ற உங்களை எல்லாம் மக்கள் எப்படி ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைப்பாங்கன்னு நம்புறீங்க? ஆக்சுவலா நீங்க எல்லாம் யாருன்னு தெரியறதுக்கு தான் இது மாதிரியான நெருக்கடிகளை இயற்கை கொடுக்குதுன்னு நான் சொல்றேன். நேத்து நெஞ்சுரத்தோடு தமிழ்நாட்டின் தளபதியாக, தமிழ்நாட்டினுடைய தலைமகனாக நின்று அந்த செயலை, அந்த கும்பலை அப்புறப்படுத்திய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒற்றை மனிதனின் பின்னால் தான் தமிழ்நாட்டினுடைய மக்கள்.